ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப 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 நெருக்கமான வீட்டுக்கே வாரம் ஒரு முறை வந்துடுற ஒரு சூப்பர் நியூட்ரிஷன்ஸ் உணவை பற்றி தாங்க பேச போறோம். அது என்னன்னா, அதுதான் நம்மளோட பன்னீர். ஆமாங்க, பன்னீர் இந்திய சமையலோட ராஜான்னு சொல்லலாம். சைவ உணவின் மூலம் புரோட்டீன் கிடைக்கிற ஒரு அற்புதமான உணவு தான் அது இந்த பன்னீர் தான். பன்னீர் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன தெரியுமா? அதுல இருக்கிற இந்த புரோட்டீன் தான். பன்னீர் சாப்பிட்டதுமே உடம்புல ஒரு லைட்டான ஸ்ட்ரென்த் வரும் அப்படின்னு பலரும் சொல்வாங்க. அப்படி சொல்றதுக்கு சில சயின்டிபிக் ரீசனும் இருக்குங்க. இது எல்லாமே இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இந்த பன்னீரை நம்ம சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது, இதை யாரெல்லாம் தினமும் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பன்னீர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பன்னீர்னா பன்னீர்னா பேசிக்கலி அது ஒரு ஆசிட் செட் சீஸுங்க. அதாவது பாலில் லெமன் ஜூஸ், அப்படி இல்லைன்னா வினிகர், அதுவும் இல்லைன்னா கர்ட் சேர்த்து கர்டில் பண்ணுவாங்க. பால் கொஞ்சமாக குழஞ்சி வே பிரிஞ்சுடுங்க. சாலிடாக கிளாத்ல ஃபில்டர் பண்ணி ப்ரெஸ் பண்ணும்போது கிடைக்கிறது தான் இந்த பன்னீர். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாதுங்க, எந்த ஃபெர்மெண்டேஷனும் இல்லை. அதனால இது ஃப்ரெஷ் சீஸாக இருக்குங்க. இதுல நிறையவே நியூட்ரியன்ஸ் இருக்கிறதால இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். இந்த பன்னீரை நம்ம வீட்லயே ஃப்ரெஷ்ஷாக செய்யலாம். அதுதான் பெஸ்ட் ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கும். இதுவரை இந்த பன்னீர் வெறும் சுவை மிகுந்த உணவு மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா பன்னீரோட ஆரோக்கியமான உணவு இதை நம்ம அன்றாட உணவுல சேர்த்து வர்றதால பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பொதுவா பன்னீர் சாப்பிட்றது எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு விஷயங்க. பன்னீரை நீங்க பொரித்தோ அப்படி இல்லைன்னா மசாலா செஞ்சோ சாப்பிட்டு வரலாம். எப்படி செஞ்சாலும் இது சுவை மிகுந்ததுதான். இப்படி சுவை வாய்ந்தது, அதே போல சத்துக்களும் நிறைஞ்ச ஒன்றா இருக்கு. பொதுவா பன்னீர் அப்படின்னாலே கால்சியமும் புரத சத்துக்களும் தான் நினைவுக்கு வரும். ஆனா இதை தவிர இன்னும் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இந்த பன்னீர்ல இருக்குங்க. இந்தியாவோட சீஸ் வகைகள்ல ஒன்றான இந்த பன்னீர் சைவ பிரியர்களுக்கு விருப்பமான ஒண்ணு. இது உடலுக்கு ஆற்றல் அளிக்கக்கூடியது, பல்வேறு உடல் செயல்பாடுகளுக்கு உதவியா இருக்கு. எனவே நீங்க அன்றாட உணவுல சேர்க்கிறது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருங்க. மேலும் இதுல செலினியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்கு உதவியா இருக்கு. உங்களுக்கு ஏற்படுற நினைவாற்றல் இழப்பை கட்டுப்படுத்த இதுல உள்ள பொட்டாசியம் உதவியா இருக்கு. செலினியம் கருவுறாமை பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. இதுல கால்சியம் அளவு அளவு காணப்படுதுங்க. இதனால பற்கள், எலும்புகளை வலுப்படுத்த உதவியா இருக்கும். ஸோ பன்னீரை ஏகப்பட்ட பேர் ரெகுலரா சாப்பிட்றதுனால இது மாதிரியான பெனிஃபிட்டை இப்போவும் பெற்றுட்டு தான் இருக்காங்க. இந்த பன்னீர் புரதத்தோட ஒரு மூலமா இருக்குங்க. இதை நீங்க எந்த வடிவில் வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்க அப்படி இல்லைன்னா தசை வெகுஜனத்தை அதிகரிப்பது இந்த நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது.
பன்னீர் பட்டர் மசாலா அப்படி இல்லைன்னா ஷாஹி பன்னீருக்கு பதிலாக துருவல் பன்னீர், பன்னீர் டிக்கா அல்லது பேன் வறுத்த பன்னீர் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை உண்ண முற்படலாம். இதுல லாக்டோஸ் குறைந்த அளவு இருக்கிறதால பால் அழற்சி இருக்கிறவங்க கூட குறைவா எடுத்து வரலாம். ஒவ்வொரு நூறு கிராம் பன்னீர்லயும் இருநூத்தி அறுபத்தைந்து கலோரிகள் இருக்குங்க. இருபது புள்ளி எட்டு கிராம் கொழுப்பு, மொத்த கார்போஹைட்ரேட்டின் ஒன்னு புள்ளி ரெண்டு கிராம் இருக்கு. பதினெட்டுல இருந்து பதின பத்தொன்பது கிராம் வரை புரதம் இருக்கு. இருநூத்தி எட்டு மில்லிகிராம் கால்சியம் போன்ற சத்துக்கள் இந்த பன்னீர்ல இருக்கு. ஜிம்ல அதிக அளவு உடற்பயிற்சி செய்யும் நபர்கள் அதிக அளவு புரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவே அவசியம். இது உங்க பசியை விரட்டுது. இன்னும் பன்னீரால எண்ணற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்குதுங்க. பன்னீர் பல் எலும்புகள் மற்றும் தசைகளை உருவாக்க உதவியா இருக்கு. பன்னீர் பன் சொத்தைய தடுக்குது. பன்னீர்ல உள்ள லாக்டோஸின் அளவு உண்மையில குறைவாக இருக்கிறதால இது பல் சொத்தைய தடுக்குதுங்க. உடல் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துது. பன்னீர் சாப்பிடும்போது உடனடி ஆற்றல் பெறுவீங்க. இது உடல் மெட்டபாலிசத்தை மேம்படுத்த உதவுது. உடல்ல கொழுப்பு தங்க அனுமதிக்காது. பன்னீர் அப்படின்றது நீலோலிக் அமிலத்தின் சிறந்த மூலமா கருதப்படுது. இது உடல்ல உள்ள கொழுப்பை எரிக்க உதவியா இருக்கும். உடல் மற்றும் மூட்டு வலியை குறைக்குங்க. பன்னீர்ல ஒமேகா மூன்று மற்றும் ஒமேகா ஆறு கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இது கீழ்வாதத்தை எதிர்த்து போராட உதவுது. எனவே மூட்டு வலியால பாதிக்கப்படுறவங்க பன்னீரை சேர்த்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. இதுல ஒமேகா மூன்று இருக்கிறதால கர்ப்பிணி பெண்களுக்கும் நன்மை அளிக்கும். இது பிரசவ கோளாறுகளின் வாய்ப்புகளை குறைக்குது. எனவே சைவ உணவு உண்பண்றவங்க ஒமேகா மூன்று மற்றும் ஒமேகா ஆறு அமினோ அமிலங்கள் கிடைக்க உதவியா இருக்கும் இந்த பன்னீர். பக்கவாதத்தை தடுக்குது. பன்னீர்ல உள்ள பொட்டாசியம் உள்ளடக்கம் ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவுது. மூளைக்கு அதிக ரத்த ஓட்டம் இருக்கும்போது பக்கவாதம் ஏற்படுதுங்க. இது தசைப்பிடிப்பை தடுக்கும், திரவங்களையும் தக்க வச்சுக்கொள்ள உதவியா இருக்கு. எப்போதும் அதிக திரவம் உட்கொள்ளல் தேவைப்படும் விளையாட்டு வீரர்களுக்கு இது பயனளிக்கிறது அப்படின்னு நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது உடல்ல உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்குது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவியா இருக்கு. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியா இருக்குங்க. இதுல செலினியம் இருக்குது. நமக்கு பளபளப்பான சருமத்தை தருது. எனவே அன்றாட உணவுல பன்னீர் சேர்க்கிறது உங்க முகம் மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்பட உதவியா இருக்கும். எனவே பன்னீரை உங்க உணவுல சேர்த்து பலவிதமான நன்மைகளை பெறுங்க. இந்த பன்னீர்ல ஹை குவாலிட்டி புரோட்டீன் இருக்குங்க. இது மசிலை பில்ட் பண்றதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்றா கருதப்படுது. கால்சியம் எலும்பு பலத்துக்கு உதவியா இருக்கு. Phosphorus, healthy fats, vitamin B twelve நரம்பு பலத்துக்கு ரொம்பவே நல்லது. ரிபோஃப்ளவின், செலினியம், மெக்னீசியம் போன்ற மினரல்ஸ் அதிகமா இருக்கு. நூறு கிராம் பன்னீர்ல சுமார் பதினெட்டுல இருந்து இருபது கிராம் புரோட்டீன் இருக்கு. இது சைவம் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுதுங்க. பன்னீர்ல புரோட்டீன் ரொம்ப அதிகமா இருக்கும். புரோட்டீன் சாப்பிட்ட உடனே நம்ம பிரெயினுக்கு எனக்கு என் வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சிக்னல் போகும். அதனால அதிகம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும்.
இதை சாட்டிட்டி எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால வெயிட் லாஸ் பண்றவர் பலத்தை குறையாம இருக்க இந்த பன்னீர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜிம் போறவங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, பாடியை டோன் பண்றவங்க எல்லாருக்குமே பன்னீர் ரொம்பவே மஸ்ட்டுங்க. புரோட்டீன் ஸ்லோவாக டைஜஸ்ட் ஆகும். இது ஹோல் நைட்ல மெட்டபாலிசத்தை ஸ்டடியாக வச்சுக்கும். பாடி பில்டர்ஸ் நைட்ல மீல்ல இதை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் இதை சேர்த்துக்கிறதுக்கான ரீசனும் இதாக தான் இருக்கு. இந்த பன்னீர் ஃபுல்லாவே கால்சியம், பாஸ்பரஸ் ரெண்டுமே கொண்டதுங்க. இது கிட்ஸ்க்கும் ப்ரெக்னென்ட் உமனுக்கும் பெண்களுக்கும் ரொம்பவே நல்லது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்கள் வராம இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பன்னீர்ல உள்ள ஹெல்த்தி ஃபேட்ஸ் ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஆனால் அதிகமாக சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏற வாய்ப்பு இருக்கு. ஸோ பேலன்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நரம்பு மண்டலத்துக்கு பலத்தை தருது. Vitamin B twelve, healthy fats ரெண்டுமே நம்ம நர்வ் சிஸ்டத்தை ப்ரொடெக்ட் பண்ணும். மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவியா இருக்கு. டயபெட்டிஸ் கண்ட்ரோல் செய்ய உதவியா இருக்குங்க. Protein fat combination blood sugar சடனாக உயராம காக்கும். Paneer low glycemic food. So diabetes moderate அளவில் எடுத்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. குடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு நல்லது பயக்குது. பெண்களுக்கும் இது நல்லது செய்துங்க. ஸ்கின் மற்றும் ஹேர் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. அப்படின்னா இந்த பன்னீரை எந்த மாதிரியான டைம்ல எடுத்துக்கொள்ளலாம் தெரியுமா? காலை உணவோட சேர்த்துக்கொள்ளலாம். ஒர்க் அவுட்க்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா பின்னாடி சாப்பிடலாம். இரவு நேரத்தில் ஸ்லோவாக டைஜஷனுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணலாம். கிட்ஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ல கூட தரலாம். சூப்பர் ஃபுட்டாக இருக்கும். என்னதான் இந்த பன்னீர்ல எவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்குதான் செய்யுது. அது என்ன தெரியுமா? அதிகமாக சாப்பிட்டா ஓவர் வெயிட் கெயின் ஆகும். கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு ப்ளோட்டிங், டைஜஷன் ஹெவி ஆகலாம். ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும். இதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியுமா? ஃப்ரெஷ்ஷாக ஹோம்மேட் பன்னீர் செஞ்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டுங்க. பன்னீர் அப்படின்றது சைவ உணவில் புரோட்டீன் ராணி மாதிரி. நம்ம பாடிக்கு strength, energy, muscle, bones, brain எல்லாத்துக்குமே தேவையான நியூட்ரியன்ஸ் உள்ள ஒரு கம்ப்ளீட் ஃபுட். ஆனால் மாட்ரேஷன் ரொம்பவே முக்கியங்க. நீங்கள் உங்கள் உணவில் இந்த பன்னீரை என்ன மாதிரி ரெசிபி செஞ்சு பயன்படுத்துறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.